மாடு கயிறு வாங்கலாம். வண்டவாசி கேக்குதா? கடைசி செஞ்சு முடிக்கலாம். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. அண்ணே உள்ள இருக்கணும், எந்திரிச்சுக்கீங்க. வடக்கயிறு அத்துச்சுன்னா பாத்துங்க, உள்ள இருக்க எந்திரிச்சுங்க. உள்ள எந்திரிச்சு ஓடிரு. வடக்கயிறு டேமேஜா இருக்கு, ஓடிரு. சமயத்திலே ஆடு களத்து அப்போ ஓடிரு ஓடிரு, வெளியே போயிரு. வடக்கயிறு டேமேஜா இருக்கு. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கார்முகன் பிரியா குடும்பத்தார்கள் சார்பாக வலசைக்காடு அழகு கோனார் அவரது வீரா கேடி காலை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நல்லேந்தல் நாடு பாச பறவை அஜித் சார்பாக
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் வெட்டி வள வந்து கொண்டிருக்கின்றார்.
வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்த வருவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
பெண்கள் உழவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
கூலிப்பட்டி யூஎம்எஸ் ஒயிட்டு காலை வாடிவாசல் வந்திருக்க புளியங்குடி பட்டி பொன்னலியம்மன் உள்ள வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா, கை வெட்டுங்க,
ஈட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி UMS white காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி பொன்னழகியம்மன் குழு வீரர்கள்
தாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆறுமுகன் பிரியா குடும்பத்தார்கள் சார்பாக வலசைக்காடு அழகு கோனார் அவரது வீரா கேடி காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நல்லேந்தல் நாடு பாச பறவை அஜித் சார்பாக
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை வெட்டி வள வந்து கொண்டிருக்கின்றார்.
வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள் வீரர்களை, காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவரை வருவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நவில் நம்பி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை வருவதற்கு
காலையும் சிறந்த காலை,
ஓட்டினா இதுலையா ஓட்டி முன்னால போனா முட்டுது, பின்னால அந்த உதவி. காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா, நெருங்கி விட்டனா, பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வைக்க போவது ஒரு காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளை. மாடு எந்திரிச்சு ரெண்டு பப்போ மாடு எந்திரிச்சு கேட்டா தெளிவாகிட்டு ஓகே. சீட்டி அடியுங்க, வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்க.
கை வெட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சீட்டடிகள் கைவெட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4
காளையர்களா,
சீட்டி மாட்ட விடுங்க. நல்ல இந்த லாடு பாசப்பர அஜித் சார்பாக வண்டா சுடநாச்சன் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
விரைந்து கொண்டு வாங்க. வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்த கருப்பணசாமி UMS white காலை.
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக புளியங்குடி பட்டி பொன்னலையம் அங்கு விரைந்து வாங்க. 6 நிமிடம்.